ஹாய், இன்றைக்கி ஒரு மினி vlog பார்த்துடலாமா? வெயில் வர்றதுக்கே ரொம்ப அதிசயமாக இருக்குது. 11:30 குறைஞ்சி வெயில் வர்றதே கிடையாது. இந்த டிசம்பர் ஜனவரி ஃபுல்லாக இப்படி தான் போயிட்டுருக்கு. அப்படியே வெயில் வந்தாலுமே கிட்ஸோட யூனிஃபார்ம் காய வைக்கணும், ஷூஸ் எல்லாம் காய வைக்கணும். ஒரு வடகம் வத்தல் காய போட்டால் கூட பால்கனியில் வைக்கணும் அவசியம் கிடையாது, மேலே வரைக்கும் போகணும். ஏன்னா அந்த அளவுக்கு வெயில் அடிக்காது. ஒரு 2 மணி வரைக்கும் தான் அடிக்கும். அந்த டைமில் நீங்கள் என்னென்ன காய வச்சுக்கணுமோ அந்த அளவுக்கு பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். கிட்ஸுக்கு வந்து ஹாஃபர்லி எக்ஸாம் நடந்துட்டுருக்கனால ஆஃப்டர்நூனுக்கு வந்து லஞ்ச் வந்து பேக் பண்ணுற வேலை கிடையாது. ஸோ ஹாஃப் டே தான் ஸ்கூலு. ஸோ காலையிலேயே அவங்களுக்கு வந்து ஒயிட் சன்னா பிரியாணி வேணும்னு சொல்லிட்டு தான் படுத்தாங்க. நீங்கள் என்ன தான் மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி பாஸ்மதி ரைஸில் குக்கரில் பண்ணாலுமே இந்த தம் பிரியாணி, ஒயிட் சன்னா பிரியாணி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சார்கோல் எல்லாம் போட்டு அந்த ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். ஸோ அதுக்கப்புறமேல் வந்து ஆஃப்டர்நூன் எனக்கு பிடிச்ச மாதிரி தான். எனக்கு இந்த முருங்கைக்காய், கத்திரிக்காய், அதுக்கப்புறம் நெய் மீன் கருவாடு போட்டு குழம்பு வைக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ ஆனால் எனக்கு கருவாடு வந்து என்னோடய ஸ்கின் அலர்ஜிக்கு செட் ஆகாது. பட் ஆனால் இருந்தாலும் 2 மந்த்ஸ்க்கு ஒரு டைம் வந்து நான் சாப்பிட்டுட்டு தான் இருப்பேன். அதுக்கு சைட் டிஷ் வந்து இன்றைக்கி வந்து புடலங்காய் பருப்பு கூட்டு தான் வச்சுருந்தேன்.